ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 23. நித்யா அக்காவிற்காக பரிந்து பேசுவது போல் பேச அதெல்லாம் தன்மையா காதில் விழவில்லை. மாமியார் வீட்டுக்கு போகணுமா? குழந்தையை நான் தான் பார்க்கணுமா? வேண்டவே வேண்டாம். எந்த நேரத்தில் இந்த பிள்ளை உருவானதோ அதிலிருந்து இப்போ வரை எனக்கு கஷ்டம்தான். இப்பவும் அப்பப்ப இடுப்பை சுற்றி வலி விண்ணென்று தெறிக்குது. இதில் மாமியார் வீட்டுக்கு போனால் அவ்வளவுதான். என் புருஷனும் அவ்வப்போது வந்து பார்க்கும்போது என் மீது கோபம் வந்தால் கூட அடக்கி கொள்வார். அம்மா வீட்டில் காட்ட மாட்டார். இதுவே அவங்க வீட்டுக்கு போய்விட்டால் என்னை அதை செய் இதை செய் என ரொம்ப வற்புறுத்துவார். வேண்டாம், கோவிலில் எப்படியாவது வருபவர்களிடம் சண்டை இழுத்து அங்கே போகாமல் நின்றுவிட வேண்டும் என்று பிளான் பண்ணி தங்கையிடம் சொன்னாள். அதை கேட்டு உள்ளூர அக்காவை கேலியாக பார்த்த நித்யா, உன்னை என் கைப்பாவையாக வைத்திருக்க நீ இங்கே இருந்தாத்தான் நல்லது என்று தனக்குள் நினைத்து கொண்டாள். அதன்படிதான் கோவிலில் சண்டை போட்டது. இப்போ கணவன் வா நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று கூப்பிட, இல்லை நான் வரலை, எனக்கு இன்னும் உடம்பு சரியாக வரலை என்று ஏதேதோ சொல்ல வேறு வழியின்றி சமரவேல் போய்விட்டான். பிறந்த குழந்தைக்கு அவள் தாய்ப்பால் கொடுக்க மாட்டேன் என்று கத்தும்போது இப்படித்தான் நொந்து போனான். டாக்டர் சொன்னது இதுதான், சில பெண்கள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள், பொறுமையாக இருந்துதான் அவர்களை மாற்றணும் என்றார்கள். அதனால்தான் இத்தனை மாதங்கள் குழந்தை தாய்ப்பால் குடிக்காத போதும் பொறுமையாக இருந்தான். அடுத்து ஒரு வாரம் சமரவேல் மனைவியை பார்க்க வரவே இல்லை. வேறென்ன, ஒரு வெறுமைதான். அவனும் தான் என்ன செய்வான்? 3 மாத வாழ்க்கை தாம்பத்தியம் என்ற தேனின் சுவை அறிந்தவன். இன்னும் சொல்ல போனால் சமரவேல் தன்னையே அதிர்ச்சியாக உணர்ந்து கொண்டான். ஏனென்றால் திருமணத்திற்கு முன்பு வரை காமம், பால் உணர்வு என்ன என்பதெல்லாம் அவனை பெரிதாக அசைத்து பார்த்தது இல்லை. காரணம், அந்த மாதிரி உணர்வுகள் வராமல் இல்லை, ஆனால் அதை வேலையில் கவனம் செலுத்தி மறந்தே போவான். தன்மையாவை அவன் ஒன்றும் விரட்டி விரட்டி காதலிக்கவில்லை. அவள்தான் அவனை காதலிக்கிறதா சொன்னாள். முதலில் அவன் அதை ஒத்துக்கலை. பிறகு நாளாக நாளாகத்தான் மிதுன்யாவை திருமணம் பண்ண முடியாது என முடிவு எடுத்த பிறகுதான் அம்மா அக்கா தனக்கு பெண் பார்த்து கட்டி வைக்க மாட்டார்கள், நாமளா யாரையும் தேட முடியாது, அதற்கு பதில் வந்த காதலை ஏன் விடணும், அவள்தான் என்னை விரும்புகிறதா சொல்றாளே, ஒரே இனம், உறவுக்காரி, உள்ளூர் வேற, பிறகு என்ன என்றுதான் ஒத்துக்கொண்டான். அதன் பிறகு காதலை அவன் ஏற்றுக்கொண்டாலும் அவ்வப்போது சந்தித்து பேசினாலும் அவள் கவனம் அவன் வாங்கி கொடுக்கும் பொருளில் இருந்தது. அவனும் அவளை தொடவோ கட்டி அணைக்கவோ முத்தமிடவோ நினைத்ததே இல்லை. எப்போதாவது தன்மையாவிற்கு ரொம்ப பிடித்த நகை வாங்கி கொடுக்கும் போது அவள் அவனை அணைத்து இருக்கிறாள், அவ்வளவுதான். ஆனால் திருமணமான 3 மாதத்தில் அவனால் அவளை விட்டு விலகி இருக்கவே முடியலை. அந்த அளவு அவளுடன் ஒட்டி உறவாடினான். அவள் கர்ப்பமானது மிகப்பெரிய சந்தோஷம் என்றாலும் அவளை விட்டு விலகி இருக்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டான். பிறகுதான் குழந்தைக்காக தன்னையே தேற்றிக் கொண்டான். இதோ குழந்தை பிறந்து 3 மாதம் ஆகியும் தன்மையா வீட்டிற்கு வர மறுத்துவிட்டதால் ஆசையோடு காத்திருந்தவன் ஏமாற்றமடைந்தான். அதன் தாக்கம் ஒரு வாரம் மனைவியை பார்க்க அவன் வரலை. அவளை கூட வைராக்கியமா பார்க்காமல் இருந்தவனால் மகனை பார்க்காமல் இருக்க முடியலை. பார்க்க வந்தான். அப்போதுதான் தன்மையா வயிற்று வலியில் இருந்தாள். ஆனாலும் கணவன் கிட்ட காட்டாமல் சமாளித்து கொண்டாள். காரணம், அவர் என்னை நோயாளி என்று நினைக்கக்கூடாது என்று நினைத்து வயிற்று வலியை அவனிடம் சொல்லவே இல்லை. அவ்வப்போது மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டாள். இதுதான் அவள் செய்த பெரும் தவறு. இப்படியே மாதங்கள் ஓடி மறைய விகனுக்கு 6 மாதம் ஓடிவிட்டது. மகனுக்கு தேவை என்று நினைப்பதை அவனே வாங்கி வந்து கொடுத்து விடுவான். 3வது மாதம்தான் தன்மையாவை தன்னுடன் வரச் சொல்லி கூப்பிட்டது. அதன் பிறகு அவளை வா என்று அவன் கூப்பிடவே இல்லை. அவளாக வருகிறேன் என்று சொல்லும் வரை நான் கூப்பிட மாட்டேன் என்று இருந்து விட்டான். தன்மையாவிற்கு கணவனை பற்றியோ மகனை பற்றியோ நினைக்கும் நிலையில் அவள் உடல்நிலை இல்லை. முதல் 3 மாதம் குழந்தை பிறந்த பிறகு டாக்டர் அவளுக்கு நிறைய மாத்திரை மருந்து என்று கொடுத்துத்தான் அவள் ஹிஸ்டீரியா வந்தவள் போல் கத்துவது குறைந்தது. இப்போதும் தினம் ஒரு மாத்திரை சாப்பிடுகிறாள். ஒரு நாள் தன்மையா மயங்கி விழுந்து விட்டாள். தண்ணீர் அடித்தும் தெளியவில்லை. சமரவேலை அழைத்து நித்யா சொல்ல காரை எடுத்துக்கொண்டு வந்தான். அவளை தூக்கி கொண்டு பக்கத்து டவுனில் இருக்கும் பெரிய மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். டாக்டர் அவனிடம் அடிக்கடி இப்படி வருமா என்று கேட்க அவன் மாமியாரை பார்க்க, இல்லை டாக்டர், இதுவரை மயங்கினது இல்லை, ஆனால் அடிக்கடி இடுப்பு வயிறு எல்லாம் வலிக்குது என்று மாத்திரை போடுவாள் என்றார். டாக்டர் கொடுத்த மாத்திரையா என்று கேட்க, இல்லை, மெடிக்கலில் வாங்கிய மாத்திரைதான். ஏமா இப்படி வயிற்றில் வலி என்றால் என்ன ஏது என்று டாக்டரிடம் செக்கப் பண்ணாமல் இப்படி வாங்கி சாப்பிடலாமா, தப்பு இல்லையா என்றவர் போய்விட, இதிலையும் ஏதாவது மறைச்சிருக்கீங்களா என்று சமரவேல் முகம் இறுக மாமியாரை கேட்க அவர் உண்மையில் பயந்து போனார். எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லி பெரிய டாக்டர் கிட்ட காட்டச் சொன்னேன் மாப்பிள்ளை, அவள்தான் இது சூட்டு வலிதான் என்று சொல்லிவிட்டாள் என்று மாமியார் தடுமாறினார். முதலில் இவளை என் கூட என் வீட்டிற்கு கூட்டி போகணும், இங்கே இனியும் விட்டு வைக்க கூடாது என்று சொன்னான். மாமியாரும் பயந்து போய் வாயை மூடிக்கொண்டார். 2 மணி நேரம் சென்று கண்விழித்த தன்மையாவிடம் டாக்டர்கள் ஏகப்பட்ட கேள்வி கேட்டார்கள். அதன் பிறகு சமரவேலை கூப்பிட்டு பெரிய டாக்டர் பேசினார். சமரவேல், உங்க மனைவியுடைய சிறுநீரகத்தில் தான் பிரச்சனை என்று தெரிகிறது. உங்க மனைவிக்கு கடந்த 6 வருஷமா அடிக்கடி நீர்க்கடுப்பு வந்திருக்கு. அதை இவங்க சரியா கவனிக்கலை. ஏதோ சூடு அது இதுன்னு விட்டுட்டாங்க. நீங்க மதுரை கூட்டி போய் சிறுநீரக சிறப்பு மருத்துவரிடம் உடனே காட்டுங்க. இவங்க ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறதா நான் நினைக்கிறேன் என்றார். சமரவேலுக்கு மூச்சே நின்று விடும்போல் இருந்தது. என்ன டாக்டர் சொல்றீங்க என்று பதறினான். எங்க சந்தேகம் இது. உங்க மனைவி சொன்னதும் இப்போ அவங்க உடல்நிலை இருக்கும் விதத்தையும் வைத்து பார்த்தால் அப்படித்தான் தெரியுது. ஏற்கனவே புரியாமல் காலம் கடந்து போய்விட்டது என்றார். சமரவேல் உடனே வெளியே வந்து மாமியாரிடம் டாக்டர் சொன்னதை சொல்ல, நீர்க்கடுப்பு வரும் அப்பப்ப, அப்புறம் போய்விடும் என்று சொல்ல, அதுதான் நீங்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டதால் இப்படி ஆயிடுச்சு. திருமணத்திற்கு பிறகு 3 மாதம்தான் அவள் என்னுடன் இருந்தாள். அப்பவாவது சொல்லியிருக்கலாம் என்கிட்ட. சொல்லாமல் விட்டுட்டா. இப்போ உயிருக்கே ஆபத்தான கட்டத்தில் இருக்காளாம். டாக்டர் இங்கே பார்க்க முடியாது, மதுரை கொண்டு போகச் சொல்றாங்க என்றவன் உடனே மகனை பார்த்து கொள்ள இருக்கும் பெண்ணை அழைத்து, பையனை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் என்றவன் காரில் மனைவியை அழைத்து கொண்டு மாமியாருடன் கிளம்பிவிட்டான். தன்மையா நினைவு தப்பி இருந்தாள். என்னதான் இங்கே உள்ள டாக்டர் கொடுத்தாலும் அவள் நினைவு அவ்வப்போது வந்து வந்து போனது. சமரவேல் எதற்கும் அசையாதவன் என்று மற்றவர்கள் சொல்வார்கள். ஆனால் நெருங்கிய உறவுகளுக்கு ஒன்று என்றால் அவனால் தாங்க முடியாது. அவன் மனம் வருந்தினாலும் கலங்க மாட்டான். ஆனால் இன்று அவனால் அப்படி இருக்க முடியலை. தன் உயிரில் உணர்வில் கலந்தவள் இப்படி உயிருக்கு போராடும் போது அவனால் எப்படி இயல்பாக இருக்க முடியும்? மதுரை சென்று அந்த மிகப்பெரிய மருத்துவமனையில் சிறுநீரக பிரிவில் சேர்க்கும் வரை அவன் அவனாக இல்லை. ஏற்கனவே அவர்கள் வரும் முன்பே ஊரிலிருந்து டாக்டர் மருத்துவமனைக்கு போன் செய்து இருந்ததால் தன்மையாவிற்கு உடனே சிகிச்சை தொடங்கியது. சிறுநீரக சிறப்பு மருத்துவர்கள் இருந்ததால் உடனடியாக அவளுக்கு பரிசோதனைகள் செய்தார்கள். முடிவாக அவர்கள் சொன்னது, தன்மையாவின் 2 சிறுநீரகமும் செயல் இழந்து விட்டது. அதனால்தான் அடிக்கடி வாந்தி மயக்கம் வந்திருக்கு. இவள் அல்சர் என்று தனக்குத்தானே மாத்திரை வாங்கி சாப்பிட்டதால் நோய் இந்த அளவு முற்றிவிட்டது. அவளுடைய ஒரு சிறுநீரகம் பல வருடங்களுக்கு முன்பே செயலிழந்து விட்டது.
இன்னொரு சிறுநீரகம்தான் இத்தனை காலம் செயல்பட்டு இருக்கு. முன்பே இதை கண்டுபிடித்து இருந்தால் இந்த சிறுநீரகம் செயல் இழக்காமல் செய்திருக்கலாம். போதிய விழிப்புணர்வு இல்லாததால் இப்படி நோய் முற்றிய பிறகு வந்திருக்கீங்க என்றார்கள். சமரவேல் என்ன செய்வான்? 2 வருடம் காதலித்த போதும் அவள் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்திருக்கிறான். தனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு என்று என்னிடம் சொல்லியிருந்தால் அன்றே இவளுக்கு வைத்தியம் பார்த்திருப்பேன். டாக்டர், இனி என்ன பண்றது? எனக்கு என் மனைவி வேண்டும். பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை என்றான். மருத்துவத்திற்கு பணம் தேவைதான் சார். ஆனால் அதைவிட முக்கியம் நேரம், காலம். 2 வருடங்களுக்கு முன்பே இந்த இரண்டாவது சிறுநீரகம் தொல்லை கொடுத்திருக்கும். அப்பவும் இவங்க அதை உணரலை. அப்ப வந்திருந்தாலும் போதும், காப்பாற்றி இருக்கலாம். இப்ப 2 சிறுநீரகமும் போச்சு. இப்ப நாங்க அவருக்கு டயாலிசிஸ் தான் பண்ண போறோம். இது நிரந்தர தீர்வு இல்லை. வேண்டுமென்றால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யலாம். அதற்கு உங்க மனைவியின் இரத்த வழி உறவுகள் சிறுநீரகம் கொடுத்தால் செய்யலாம். இல்லை என்றால் சிறுநீரகம் தேவை என்று அதற்கான பதிவை செய்து வைத்தால் ஒருவேளை உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்க மனைவிக்கு பொருத்தமான சிறுநீரகம் கிடைத்தால் ஆப்ரேஷன் பண்ணலாம். அப்படி ஆப்ரேஷன் பண்ணினால் பிறகு பிரச்சனை வராது தானே டாக்டர் என்று சமரவேல் கேட்க, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்தாலும் 100% எல்லாருக்கும் சக்சஸ் ஆகும் என்று சொல்ல முடியாது. ஒரு சிலர் அதன் பிறகு 10-15 வருடங்கள் கூட நன்றாக இருப்பார்கள். ஒரு சிலர் சில வருடங்கள், ஒரு சிலர் சில மாதங்கள் தான் இருப்பார்கள். வெற்றி வாய்ப்பு அவரவர் உடல்நிலை பொறுத்தது. அனைவருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. உறுதி சொல்லவும் முடியாது என்றார்கள். தற்போதைய தீர்வு டயாலிசிஸ் தான் என்றார்கள். சரி டாக்டர், சிறுநீரகத்திற்கு ஏற்பாடு பண்றேன் என்றான்.